நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட். அக்குபஞ்சரில் யூரினரி பிளாடர் மெரிடியன் சக்தி ஓட்ட பாதை உள்ள புள்ளிகளை பற்றி விரிவாக பார்க்குறோம். National Association of Skill Development approved by M S M E Government of India மூலமாக டிப்ளமா இன் அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. அதில் வந்து இன்னைக்கு கிளாஸ் வந்து யூரினரி பிளாடர். யூரினரி பிளாடரில் முதுகு பகுதியில் உள்ள யூரினரி பிளாடர் புள்ளிகளை பற்றி பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கழுத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாவது சர்வைக்கல் வெர்டிப்ராவுக்கும் ஒன்றாவது தொராசிக்கல் வெர்டிப்ராவுக்கும் இடையில உள்ள UB ஃபோர்டீன், அதிலிருந்து ஒரு சூன் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடியதான் தொராசிக்கல் ஒன்றாவது பாயிண்ட். அதுலேருந்து ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் வர்றது UB லெவன் அப்படிங்கிற ஒரு புள்ளி. அந்த அதில் நீடில் போட்டுருக்கோம் ரெண்டு பக்கமும் UB லெவன். இந்த UB லெவன் வந்து போன் அண்டு கார்டிலேஜ் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஃபஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள், இதான் UB லெவன். இந்த UB லெவன் வந்து ரெண்டு விரல் பக்கவாட்டில் உள்ளது ஸ்பைனல் கார்டுலேருந்து. இந்த UB லெவன் வந்து போன் அண்டு கார்டிலேஜுக்கு முக்கியமானது. எலும்புகளுடைய வலிகள், எலும்புகளுடைய குறைபாடுகள், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, இதுக்கெல்லாம் வந்து அந்த நம்ம அக்குபஞ்சர் பாயிண்ட்டை UB லெவனை வந்து போடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா UB தேர்ட்டீன், UB தேர்ட்டின்ங்கிற புள்ளியை பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சூன் கீழே பன்னெண்டு, அதுலேருந்து ஒரு சூன் கீழே, அதுலேருந்து ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் UB தேர்ட்டீன். இது வந்து லங்ஸ் டிசார்டர், இன்ஃப்ளூயன்ஸ் பாயிண்ட்ஸு லங்ஸுக்கு. இதில் வந்து வலி இருந்துச்சுன்னா லங்ஸ் டிசார்டர் எது இருந்தாலும் நம்ம வந்து ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளம், ப்ராங்கைட்டிஸ் எல்லாத்துக்கும் UB லெவனில் ரெண்டு பக்கமும் நீடியில் போடலாம். அதுலேருந்து ஒரு சூன் கீழே ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் உள்ள பாயிண்ட் தான் வந்து UB ஃபோர்டீன். இது வந்து பிரெயின் டிசார்டர், மூளை சம்பந்தமாக தூக்கமின்மை, மென்டல் டிசார்டர், இது போல் எல்லாவற்றுக்கும் பிரெயின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாத்துக்கும் இந்த UB ஃபோர்டீனை வந்து நம்ம வந்து அக்குபஞ்சர் நீடில் போடலாம். அதுலேருந்து ஒரு சூன் கீழே ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் UB ஃபிஃப்டீன். UB ஃபிஃப்டீன் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா ஹார்ட் டிசீஸ், ஹார்ட் இருதய சம்மந்தப்பட்ட எல்லா பாதிப்புகளுக்கும் இந்த UB ஃபிஃப்டீனை வந்து நம்ம வந்து நீடில் போடலாம். அதுலேருந்து ஒரு சூன் கீழே ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் UB சிக்ஸ்டீன். சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், விக்கல், ஏப்பம், கேஸ்டபுள், அசிடிட்டி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் அது உதரவிதானம் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கு வந்து நம்ம நீடில் போட்டதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு சூன் கீழே பார்த்தீங்கன்னா UB செவன்டீன் பிளட் டிசார்டர், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்த சம்மந்தப்பட்ட பாதிப்புகளுக்கு எல்லாத்துக்கும் அந்த டிசீஸுக்கு போடலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கும் இந்த UB செவன்டீனை நம்ம போடலாம். அதே மாதிரி அதுலேருந்து ஒரு ஒரு விரல் கீழே, அதுலேருந்து ஒரு விரல் கீழே போட்டோம்னா இந்த பதினெட்டாவது புள்ளி பார்த்தீங்கன்னா லிவர். இந்த லிவர் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், ஜாண்டிஸு மற்றும் தசை பிடிப்பு சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் போடலாம். அதுலேருந்து கீழே பார்த்தீங்க ஒரு சூன் பக்கத்தில் கீழே போட்டோம்னா நைன்டீன் நைன்டீன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கிற கால் பிளாடர், பித்தப்பை கல், பித்த நீர் குறைபாடுகள், இதுக்கெல்லாத்துக்கும் வந்து அதில் நீடில் போட்டது. அதுலேருந்து ஒரு சீன் கிளம்புனா இருபது வந்து பார்த்தோம்னா ஸ்ப்ளீன் மண்ணீரல். இந்த மண்ணீரல் வந்து பார்த்தோம் அப்படின்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டு, உடல் வீக்னஸ்ஸு, இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து அந்த UB ஸ்ப்ளீன் UB டுவெண்ட்டியை போடலாம். அதுலேருந்து ஒரு சூன் கீழே ரெண்டு விரல் பக்கவாட்டத்தில் ஸ்டமக் பாயிண்ட், வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் எல்லாம் போடலாம். ஆக இந்த UB மெரிடியனில் தொராசிக்கல் வெர்டிபிராவில் இருக்கக்கூடிய பன்னெண்டு எலும்புகளுக்கும் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய UB சேனலில் எப்படி நீடில் போடுறது, எந்தெந்த புள்ளிகள் வந்து பயன்படும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக திரு தியரியில் சொல்லியிருக்கோம். அதை வந்து ப்ராக்டிக்கலாக ஒன்று ஒன்றுக்கும் இப்போ நீடில் போட்டு காட்டியிருக்கோம். நீங்கள் போய் எப்படி நீடில் போடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம காட்டியிருக்கோம். இதை வந்து எல்லோரும் நம்ம பயன்படுத்தி நீங்கள் வந்து நலம் பெறலாம். இது மாதிரி ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராப்பராக அக்குபஞ்சர் போயிட்டு நலம் பெறலாம். அக்குபஞ்சர் டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் பயன்படு நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் Dr.Ravichandran, அண்ணா நகர், சென்னை. நன்றி, வணக்கம்.